வணக்கம். Viduthalai Rajendran. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்தியாவிலேயே முதன் முதலாக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தை தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்து சாதனை படைத்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு எதிராகவும், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பு என்ற தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை குறைக்கின்ற முயற்சிக்கு எதிராகவும் இரண்டு தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு அந்த தீர்மானங்களை ஒருமனதாக தமிழக சட்டசபை நிறைவேற்றியிருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியானாலும் அதிமுகவானாலும் இதை எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அதே நேரத்தில் மறுசீரமைப்பு என்பதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதில் ஆதரவான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்தாலும், தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் கடுமையாக தமிழ்நாட்டில் பதிவு செய்வது சரியாக இருக்காது என்ற ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருப்பதை நாம் வரவேற்க வேண்டும். இதில் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி நூலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கோட்பாட்டை ஆதரித்திருக்கிறார் என்ற ஒரு தகவலை வானதி சீனிவாசன் குறிப்பிட்டு இருக்கிறார். கலைஞர் எந்த சூழ்நிலையில் அதை சொன்னார் என்பது பற்றி விவாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்றைய சூழ்நிலை என்ன, அன்றைய சூழ்நிலை என்ன என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஒரு மருத்துவர் அறுவை சிகிச்சைக்காக கையில் கத்தியை எடுப்பதும் ஒரு கொலையாளி கத்தியை கையில் எடுத்திருப்பதும் ஒன்றாக இருக்க முடியாது. கடந்த கால ஆட்சிகளில் இந்தியாவினுடைய அடிப்படை ஜனநாயக நிறுவனங்கள் சீர்குலைக்கப்படாமல் ஏற்கனவே இருந்த உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அரசியல் போக்கு, ஜனநாயக போக்கு இருந்தது. மோடி ஆட்சி பதவிக்கு வந்ததற்கு பிறகு திட்டமிட்டு மாநில உரிமைகளுடைய அடையாளங்களும் மாநிலங்களுடைய அதிகாரங்களும் பறிக்கப்பட வேண்டும், இந்தியா ஒற்றை ஆட்சியை நோக்கி பயணிக்க வேண்டும், அது இந்துத்துவ ஆட்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிற ஒரு ஆட்சி இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும்போது நாம் வேறு ஒரு பார்வையில் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஜனநாயக கட்டமைப்புகள் சீர்குலைக்கப்படாத ஒரு காலத்தில் ஒரே தேர்தல் ஒரே நாடு என்பது தேர்தல் செலவை குறைப்பதற்கு நல்ல வசதியான சீர்திருத்தமாக இருக்கும் என்ற பார்வை நியாயமாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் இப்போது மோடி ஆட்சி கொண்டு வந்துருவது இந்தியாவை ஒற்றை ஆட்சி சர்வாதிகாரத்தை நோக்கி கொண்டு செல்வது, அது மதவாத ஆட்சியாக மாற்றுவது, மாநில அடையாளங்களையே ஒழித்து விடுவது என்ற ஏற்கனவே கோல்வாக்கர் சொன்ன சித்தாந்தத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்படுவதாகும். எனவே இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சட்டமன்றம் தன்னுடைய தனித்துவமான சிறப்பை இங்கே தமிழ்நாடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது ஒன்றிய ஆட்சியினுடைய ஆதரவாளராக இருந்தாலும் கூட தமிழகத்துடைய சூழலுக்கு ஏற்பதான் அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மண்ணின் உளவியல் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றைய தீர்மானம் நிறைவேறி இருக்கிறது. மிகச் சிறப்பான இந்த தீர்மானம் இந்தியாவின் மற்ற பாஜக அல்லாத மாநிலங்களுக்கும் வழிகாட்டும் என்று நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.